அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொன்னை ஊரிலிருந்து சென்னைக்கு புதிய பேருந்து வழித்தடத்தை துவக்கி வைப்பதற்காக நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள்.
பொன்னையிலிருந்து நேராக சென்னைக்கு அது என்ன சவுண்டு? சென்னைக்கு ஒரு பேருந்தை விடுகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற பார்த்து வாழ்த்து நம்முடைய வாழ்த்து தெரிவித்திருக்கிற மாவட்ட ஆட்சியர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் உள்ளாட்சி மன்றங்கள் பல்வேறு பொறுப்புகள் இருக்கிற நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பஸ் விட வேண்டும், எந்த ஊரிலிருந்து எந்த ஊருக்கு விடுவ விடலாம் என்பதை அதிகாரிகள் சொன்னவுடன் நான் பொன்னையிலிருந்துதான் பல பேர் நேரடியாக நிறைய பேருக்கு சென்னைக்கு வருகிறவர்கள். நெசவாள பெருமக்கள் நீண்ட நேரம் இன்றைக்கிருந்து அதிக புடவைகளை எடுத்துக்கொண்டு போய் வியாபாரம் செய்கிறவர்களும் உண்டு. ஆகையினால் ஒரு பேருந்தை பொன்னையிலிருந்து விட வேண்டும் என்று நான் தெரிவித்தேன். அந்த வகையிலே இன்றைக்கு பேருந்தை துவங்க வைத்திருக்கிறேன். பொன்னையை பொறுத்தவரையில் இது தளபதியினுடைய மூன்றாண்டு கால இரண்டு ஆண்டு கால ஆட்சியில் உடனுக்கு உடன் பல விஷயங்கள் நடந்திருக்கிறது.
இங்க இருக்கிற ஒரு நான் எழுபத்தி மூணிலே கட்டி முடித்த அந்த பாலம் பொன்னையாற்றிலே இடிந்து போயிருக்கிறது. அதையும் ஒரு பக்கம் ரிப்பேர் செய்துவிட்டு அது நீண்ட நாளுக்கு தாங்காது என்பதால் பல ஆண்டு காலத்துக்கு இன்னும் பலமாக இருக்கிற வகையில் ஒரு உயர்மட்ட பாலத்தை உடனடியாக கட்டுவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்பொழுது கூட நான் பார்த்து விட்டு வந்தேன். விரைவில் அதை பணிகள் முடிக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். விரைவில் திறக்கலாம். இரண்டாவது பிரச்சனை, இது ஒரு குடிதண்ணீர் பிரச்சனை. இந்த குடிதண்ணீர் பொன்னையாற்றில் இருந்துதான் கஷ்ட காலத்தில் தண்ணீர் எடுக்கின்றோம். ஆனால் பொன்னையாற்றில் தண்ணீர் வருகிறது, அந்த வந்த வேகத்திலே ஓடிவிடுகிறது. எனவே இங்கே ஒரு குறுக்கே ஒரு செட்டா கட்டினால் அது தண்ணீர் வந்து வருடம் முழுவதும் ஒரு நாலடி ஐந்தடி தண்ணீர் ஆற்றிலே நிற்கும். அப்பொழுது நிலத்தடி நீர் எல்லோருக்கும் கிடைக்கும், சுத்தமான நீரும் இந்த பொன்னைக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு நான் அப்படி சுகாதார முறையிலே உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று நான் முயற்சிக்கிறேன். ஆனால் இந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்தில் இருக்கிற நண்பர்கள், நண்பர் ரமேசன் சொல்லுகிறேன், நீங்கள் எடுக்கிற குப்பைகளை கொண்டு வந்து நான் தண்ணி கொடுக்கிற வகையிலே நீங்கள் கொட்டுகிறீர்கள். இது என் காதுக்கு வந்தது. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற அதிகாரிக்கு சொல்லுகிறேன், நம்முடைய ரமேஷ் இடத்திலே தலைவரிடத்தில் சொல்லுகிறேன், ஆற்றிலே குப்பை கொட்டினால் அது பாதகமாக இல்லை என்றல்ல, கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்படும். ஏனென்றால் இப்பொழுது அப்படியெல்லாம் சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டை பிறப்பித்திருக்கிறார்கள். யார் ஆக்கிரமித்தாலும் அவர்கள் மீது கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கும்படி சுப்ரீம் கோர்ட் செய்திருக்கிறார். ஊரிலே குப்பை எடுக்க வேண்டும் தான், ஆனால் எடுத்த குப்பையை ஏதாவது ஒரு இடத்திலே கொட்டி அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய தவிர ஊருக்கு கிடைத்தவர் பிள்ளையார் கோயில் ஆண்டி என்று ஆற்றிலே கொட்டக்கூடாது என்று மிக அன்போடு பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று இந்த இந்த ஒரு ஆஸ்பத்திரியுடைய நிலைமை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றார்கள், அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். இன்னும் பல திட்டங்கள் உண்டு. இன்னும் இரண்டு ஆண்டு காலத்துக்கு மேலாக தளபதியினுடைய ஆட்சி இருக்க போகிறது. அவைகளுக்கெல்லாம் அப்பொழுதெல்லாம் இவைகளை செய்ய முடியும். காரணம், எது வந்தாலும் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி பொன்னைக்கு தான் தந்து கொண்டிருக்கிறோம். அது நீண்டு வரும் என்று தெரிவித்து இப்பொழுது இந்த பஸ்ஸை துவக்கி வைக்கிறேன்.
சார், இந்த கல்குவாரிகள் மூடப்படும் சொன்னீங்க. இன்னைக்கு அணைக்கட்டில் என்ன சொல்கிறாங்க, திமுகவினர் தான் அதை எல்லாத்தையும் காலாவதியான கல்குவாரிகளை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக போராட்டம் பண்ணுறாங்க. அதை பற்றி என்ன
யாராக இருந்தாலும் காலாவதியான குவாரிகளை நடத்தி கொண்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்காக தீவிரமாக நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன்.
இப்போ தமிழ்நாடு முழுவதும் அது மாதிரி ஏதாவது கணக்கெடுப்பு நடத்தியிருக்குமா சார்?
ஆ
கணக்கெடுப்பு ஏதாவது நடத்தியிருக்குமா? எத்தனை குவாரிகள் மூடப்படும், எவ்வளோ சார் அது மாதிரி இருக்கும்?
அதான் இப்போ வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் கணக்கு எடுத்துருக்காங்க.
சார், இன்றைக்கி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. தமிழக அரசும் திமுகவும் அந்த கோயில்களில் பூஜை பண்ணுறது கூட தடை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய அமைச்சரே சொல்கிறாங்க. அது மாதிரி ஏதாவது உண்டா?
அது மாதிரி தாங்க மத்திய அமைச்சர் இப்படியெல்லாம் உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பக்கூடாது. மந்திரி கழகல்ல
போதுமா? இந்தப்பா ஆ
சரி,
தடுப்பணை கட்டினுக்கிறாங்க, பார்த்துட்டு வந்தாரு.
த தடுப்பணை இப்போ எப்போ சார் இது முடியும்? பொன்னை
அது இன்னைக்கு பட்ஜெட் இன்னைக்கு டெண்டர் முடிஞ்சு போச்சு நினைக்கிறேன். அது உடனே நான் அதையும் ஆரம்பிச்சிருவேன்.
அந்த மேலரசம்பட்டு அணை சார், மேலரசம்பட்டு அணை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதா?
எது அதுக்கு ஆய்வு நடத்துறதுக்கு குத்தி எடுக்கிறதுக்காக இப்போ நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கேட்டுருக்காங்க. அது கொடுத்தாச்சு. அந்த ஆய்வு நடத்த முடியும் வந்த உடனே இப்போ அணை கட்டுறதுக்கு பணம்
பொன்னை பேரூராட்சி எப்ப உருவாக்கப்படும் சார்?
ஆ ஆ நியாயமாக ஒரு ஒன்று செய்யணும்.
பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
என்னுடைய கவனத்தில் இருக்கு.
ஓகே.